நண்பர்களே வணக்கம். வாங்க வாழைப்பூ பொரியல் பண்ணுவோம். வாழைப்பூ பொரியல் பண்ணுறதுக்கு நல்லா கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கடுகை போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு பச்சை மிளகாய் ரெண்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஓரளவு நல்லா நிறையாவே போட்டு சின்ன வெங்காயத்தை என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா பொன்னிறமாக நல்லா எண்ணெயிலே வதக்கிடுங்க. வதக்குனதுக்கு பிறகு வாழைப்பூவை என்ன பண்ணுங்க அப்படின்னா தண்ணி ஊற்றாமல் வாழைப்பூவை போட்டு, நான் ஏற்கனவே அதில் வந்து கை வந்து கருப்படிக்காமல் இருக்கிறதுக்காக வாழைப்பூ வெட்டினதுக்கு பிறகு அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா அலசிடுவேன். அதனால உப்பு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா லைட்டாக போடுங்க, நிறையா போடாதீங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா வேக வச்சு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்ற வேண்டாம், எண்ணெயிலே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு பிறகு தேவைப்பட்டால் மட்டும் உப்புத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூ பொரியல் செம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வேணா இதில் நீங்கள் முருங்கைக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை நல்லாயிருக்கும். எனக்கு முருங்கைக்கீரை பிடிக்காதுன்னு இல்லை, இதில் காம்பினேஷன் பண்ண எனக்கு வாழைப்பூ மட்டும் டேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வாழைப்பூ மட்டும் பொரியல் பண்ணுவேன். முருங்கை இலை அப்படிங்கும்போது அதை தனியாக நான் கீரை வந்து பொரியல் பண்ணிக்குவேன். வேணால் நீங்கள் முருங்கை இலையும் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடி சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் வாழைப்பூ பொரியல். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.